இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோயின் மீனாவோட தங்கை சீதா ரோல்ல நடிச்சிட்டு வரவங்க சங்கீதா லியோனிஸ். சீதா திருமணம் பத்தின பிரச்சனை தான் கடந்த சில வாரங்களா சீரியல்ல பரபரப்பா போயிட்டு இருந்தது. அது ஒரு வழியா தற்பொழுது முடிவுக்கு வந்து திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. நடிகை சங்கீதா லியோனிஸ் சீரியல்ல தான் ஹோம்லியா நடிக்கிறாங்க. ஆனா நிஜத்துல அப்படியே தலைகீழா தான் இருக்கும். அவங்க தற்பொழுது ஷார்ட் உடையில கிளாமரா போஸ்ட் கொடுத்து வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் இப்போ வெளியாகி இணையதளத்துல ரொம்பவே வைரலாகிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் சிறகடிக்க ஆசை சீரியல் சீதாவா இது அப்படின்னு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.